முருகன் நாயனார். முருகன் நாயனார் சோழ நாட்டில் தென்கரையில் இருக்கும் திருப்புகலூர் அப்படிங்கிற ஊரில் அந்தணர் இனத்தில் பிறந்தவர். சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தை பெற்றவர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய இறைவனான அக்னிபுரீஸ்வரருக்கும் வர்த்தமானேஸ்வரருக்கும் பூ கைங்கரியம் செய்கிறதோட ஆகம விதிமுறைப்படி தினந்தோறும் பூஜை செய்வார். இந்த கோவில் நாகப்பட்டினம் நன்னிலம் பக்கத்தில் இருக்குது. அப்பர்னாலையும் சுந்தரர்னாலையும் ஞான சம்பந்தர்னாலையும் பாடல் பெற்ற திருத்தலம். இங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானை வேண்டி பதிகம் பாடுவார். இரவு தூங்கும்போது ஒரு செங்கலை எடுத்து தலைக்கு வச்சுட்டு படுப்பார். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த செங்கல் தங்கக்கட்டியாக மாறி இருக்கும். அப்பர் சுவாமிகள் தனது இறுதி காலத்தில் இங்கே வந்து தான் முக்தி அடைஞ்சார். இப்படிப்பட்ட பெருமைகள் கொண்ட இந்த ஊரில் பிறந்தவர் தான் முருகன் நாயனார். அவர் அதிகாலையிலேயே எழுந்து சிவபெருமானுக்கு பூமாலை கட்டும் கைங்கரியத்தை தொடங்கிடுவார். சிவபெருமானுக்கு உகந்த அதிலும் ஒவ்வொரு கால பூஜைக்கும் தகுந்த மாதிரி பூமாலையை கட்டுவார். அதாவது ஆறு கால பூஜைக்கு ஆறு விதமான பூமாலையை கட்டுவார். அந்த மாலையை கட்டும்போது செடியிலிருந்து மலர்ந்த மலர்களையும் கொடியிலிருந்து மலர்ந்த மலர்களையும் மரத்தில் வளர்ந்த மலர்களையும் எடுத்துகிட்டு வந்து விதவிதமாக தொடுப்பார். கொன்றை மலர், முல்லை, மல்லிகை, செண்பகம், சம்மங்கி, தாமரை, செங்கழல், நீலோத்பவம், நந்தியாவட்டை, அலரி, தும்பை இது போன்ற மலர்களை எடுத்துகிட்டு வந்து வாழை நாரில் கட்டுவார். அப்படி கட்டும்போது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செஞ்சுக்கிட்டே கட்டுவார். ஆறு கால பூஜைகளையும் நல்ல திறம்பட செஞ்சுட்டு வந்தார். இவர் சின்ன வயசுலேருந்தே சிவபெருமான் மேலேயும் சிவனடியார் மேலேயும் ரொம்ப பக்தி வச்சுருந்தார். சிவனிடம் எதுவுமே தனக்கு வேணும்னு கேட்டதே இல்லை. பூ பறிக்கும் போது கூட அந்த வாசனையை முதல்ல நம்ம நுகர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முகத்தில் துணியை வச்சு கட்டிட்டு போவார். பூக்கூடைய தனது இடுப்புக்கு கீழே தொங்க விட்டுட்டே வரக்கூடாது, அது சிவனுக்கு தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்புக்கு மேலே தான் தூக்கிட்டு வருவார். சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கே செய்யும் தொண்டு அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அதனால தான் கோவிலுக்கு வரக்கூடிய அடியார்கள் தங்குறதுக்கும் உணவு அருந்தி ஓய்வெடுக்கிறதுக்கும் ஒரு மடத்தை கட்டி வச்சார். இறைவனுக்காக ஆகம விதிப்படி பூஜை செய்கிறதும் சிவ ஆகமத்தில் சொன்னபடி மலர்களை தொடுக்கிறதும் எப்போ பார்த்தாலும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறதையும் தேவாரம் பாடிட்டே இருக்கிறதையும் பார்த்த சிவபெருமான் முருகன் மீது மிகுந்த அன்பு கொண்டார். அவரை தன் பக்கத்திலேயே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாரு. அதற்கு ஏற்ற மாதிரி அந்த நாளும் சிவபெருமானின் எண்ணப்படி சீக்கிரமே வந்தது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.